Egmore tasmac அலுவலகம் முற்றுகை போராட்டம். annamalai, ஹெச் ராஜா, தமிழிசை கைது. வணக்கம் நண்பர்களே. தமிழக tasmac துறையில் ஆயிரம் கோடிக்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த நிலையில் மார்ச் பதினேழாம் தேதி டாஸ்மாக்கிற்கு எதிராக போராட்டம் நடைபெறும் தமிழக பாஜக தலைவர் அறிவித்திருக்கிறார். அதாவது tasmac துறையில் அமைச்சராக இருக்கும் செந்தில் பாலாஜியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டம் இன்று காலை நடைபெற்றது. ஆனால் போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற போதே தமிழிசை சவுந்தரராஜனை அவர் வீட்டிலேயே கைது செய்தார்கள். தமிழக பாஜக தலைவர் இல்லத்திலிருந்து போராட்டம் நடைபெறும் இடத்தை நோக்கி சென்றபோது அவரது காரை தடுத்து நிறுத்தி கைது செய்துள்ளார்கள். அதன் பிறகு பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன், சரஸ்வதி மற்றும் ஹெச் ராஜா என பலரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த tasmac ஊழலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் ஆதரவு தெரிவித்திருப்பதோடு பாமகவின் அன்புமணி திமுக அரசின் இந்த கைது நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தமிழ்நாட்டில் நாற்பதாயிரம் கோடிக்கு மேல் டாஸ்மாக்கில் ஊழல் நடந்துள்ளது. ஆனால் அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜியை இரண்டாவது முறையாக மு க ஸ்டாலின் அமைச்சராகி இருக்கிறார். அந்த அளவுக்கு ஊழல் செய்யும் அமைச்சருக்கு இவர் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். போலீசார் மீது நம்பிக்கை இருந்ததால் தேதியை அறிவித்து போராட்டம் நடத்தினோம். அடுத்தபடியாக தேதியை அறிவிக்காமல் நாங்கள் போராட்டம் நடத்துவோம். அப்போது காவல்துறையால் என்ன செய்ய முடியும் என்று கூறியுள்ள annamalai, தமிழ்நாட்டு மக்களிடையே tasmac மீது கடும் கொந்தளிப்பு இருந்து வருகிறது. அதன் காரணமாகவே பாஜகவின் போராட்டத்தை கண்டு மு க ஸ்டாலின் பயப்படுகிறார். உண்மையிலேயே tasmac துறையில் இவர் ஊழல் செய்யவில்லை என்றால் அது குறித்த வெள்ளை அறிக்கையை மு க ஸ்டாலின் தாக்கல் செய்வாரா? மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தாங்கள் ஊழல் செய்த பணத்தை வைத்து தேர்தலை சந்தித்தது திமுக. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற தேர்தலில் ஊழல் பணத்தை வைத்து சந்தித்தார்கள். இந்த நேரத்தில் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்து ஊழல் பணத்தை வெளியே கொண்டு வருவதால் மு க ஸ்டாலின் கடும் அதிர்ச்சியடைந்துள்ளார். அதன் காரணமாக இந்த நேரத்தில் டாஸ்மாக்கிற்கு எதிராக பாஜக போராட்டம் நடத்துவதால் இந்த ஊழல் பெரிய அளவில் மக்களை போய் சேர்ந்துவிடும் என்பதற்காகவே போராட்டத்தை நடத்த விடாமலேயே பாஜக தலைவர்களை கைது செய்துள்ளார்கள். ஆனால் கூடிய சீக்கிரமே எங்களது போராட்ட தேதியை அறிவிக்காமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிடும் போராட்டம் நடத்துவோம். அப்போது எப்படி காவல்துறையினர் கைது செய்கிறார்கள் என்பதை பார்ப்போம் என்று சவால் விட்டுள்ளார் annamalai. அடுத்த செய்தி, மு க ஸ்டாலின் தான் நம்பர் ஒன் அக்யூஸ்ட். கோபாலபுரத்தில் இன்னும் இரண்டு பேர் உள்ளனர். annamalai பரபரப்பு தகவல். தற்போது தமிழகத்தில் tasmac ஊழல் விவகாரம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இன்று தமிழக பாஜக தலைவர் annamalai உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் tasmac ஊழலுக்கு எதிராக போராட்டம் செய்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் annamalai அறிவித்துள்ள ஒரு பேட்டியில், தமிழ்நாட்டில் tasmac துறை அமைச்சரான senthil balaji நாற்பதாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் செய்திருப்பதாக கூறுகிறார்கள். இப்படி ஒரு அமைச்சர் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்தார் என்றால் அது முதலமைச்சரான மு க ஸ்டாலினுக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை.
அவரது தலைமையில் தான் இது நடந்திருக்கும். அவர் சொல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஊழலை எந்த ஒரு அமைச்சரும் செய்ய முடியாது. அதனால் என்னை கேட்டால் இந்த tasmac ஊழலில் முதல் அக்யூஸ்டே மு க ஸ்டாலின் தான். அவருக்கு பிறகுதான் number one fraud Senthil Balaji என்று கூறியிருக்கும் annamalai டெல்லியில் நடைபெற்றது போன்று அடுத்து தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் கைது செய்யப்படுவாரா என்று பலரும் கேட்கிறார்கள். அவர் கைது செய்யப்படுவாரா மாட்டாரா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் டெல்லியை விட தமிழ்நாட்டில் தான் மதுபானத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. அதனால் அங்கு எடுக்கப்பட்டது போலவே தமிழ்நாட்டிலும் அமலாக்கத்துறை அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கை. அதோடு இந்த tasmac ஊழலை அமலாக்கத்துறை கையில் எடுத்ததிலிருந்து மு க ஸ்டாலின் கடும் பதட்டத்தில் இருக்கிறார். அதற்கு முன்பு வரை மும்மொழி கல்விக் கொள்கை தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக ஆவேசமாக பேசி வந்தவர் இப்போது ஆவேசத்தை குறைத்து சகஜமாக பேசத் தொடங்கி இருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் டாஸ்மாக்கில் மீண்டும் அமலாக்கத்துறை களமிறங்கி இன்னும் பெரிய அளவில் ரெய்டு நடத்துவார்கள் என்பது மு க ஸ்டாலினுக்கு தெரிந்துவிட்டது. கடந்த மூன்று நாட்கள் நடத்திய ரெய்டில் ஆயிரம் கோடி வரி ஏய்ப்பை மட்டும் அறிவித்தவர்கள் இன்னும் எந்தெந்த வழிகளில் டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருக்கிறது என்பதையும் கண்டுபிடித்திருப்பார்கள். அதனால் அடுத்தடுத்து நடைபெறும் சோதனை மற்றும் விசாரணைக்கு பிறகு கண்டிப்பாக இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெரிய அளவில் சிக்குவார் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. அந்த அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஊழல், வரலாறு காணாத ஊழல். அதனால் செந்தில் பாலாஜியை கைது செய்து நடத்தப்படும் விசாரணைக்கு பிறகு இதன் பின்னணியில் மு க ஸ்டாலின் தான் இருக்கிறார் என்கிற தகவல் வெளிவரும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. டாஸ்மாக்கில் ஊழல் செய்த பணம் மு க ஸ்டாலினுக்குத்தான் போயிருக்க வேண்டும். அதனால் இந்த விவகாரத்தில் எக்கச்சக்கமாக சிக்கிக் கொள்ளப் போகிறார் ஸ்டாலின். எப்படி டெல்லியில் புதிய மதுபான கொள்கையில் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற கூண்டில் ஏற்றப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டாரோ அதே போன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் என்பதுதான் என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த அளவுக்கு தமிழ்நாடு டாஸ்மாக்கில் இந்திய அரசியலில் இதுவரை காணாத மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. அவர் மட்டுமின்றி கோபாலபுரத்தை சார்ந்த இன்னும் சில இரண்டு புள்ளிகளும் இந்த tasmac ஊழலில் கட்டம் கட்டப்படுவார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று udhayanithi யும் sapareesan ஐயும் பெயரை சொல்லாமல் போட்டு தாக்கியுள்ளார் பாஜக தலைவர் annamalai. அடுத்த செய்தி. சபாநாயகர் appavu எங்களை கிண்டல் கேலி செய்கிறார். நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு முன்பு சட்டசபையில் எடப்பாடி ஆவேசம். சட்டசபையில் சபாநாயகர் என்பவர்கள் ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி என அனைத்து கட்சிகளுக்கும் பொதுவான நபராக செயல்பட வேண்டும். ஆனால் சமீப காலமாக ஆளுங்கட்சியால் நியமிக்கப்படும் சபாநாயகர் ஆளுங்கட்சிக்கு முழுக்க முழுக்க ஜால்ரா போடும் நபர்களாகவே இருக்கிறார்கள். அந்த வகையில் தற்போது தமிழக சட்டசபையில் சபாநாயகராக இருக்கும் appavu மு க ஸ்டாலினும் திமுக உறுப்பினர்களும் என்ன பேசினாலும் அதற்கு ஜால்ரா போட்டு பேசுபவர். அதிமுக, பாஜக போன்ற எதிர்க்கட்சிகளின் எம்எல்ஏக்களுக்கு சபையில் பேசுவதற்கு கூட உரிய அனுமதியை கொடுப்பதில்லை.
அவர்களை உதாசனப்படுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் சபாநாயகர் appavu மீது எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார். அதன் பேரில் இன்று காலை சட்டசபையில் வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் எடப்பாடியுடன் மோதலில் இருந்து வரும் செங்கோட்டையனும் கலந்து கொண்டார். அதே சமயம் பாஜக, பாமக கட்சிகள் வாக்கெடுப்பை புறக்கணித்து விட்டார்கள். இந்த வாக்கெடுப்பின் போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, சட்டசபையில் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் மக்கள் பிரச்சனைகளை பேசும்போது சபாநாயகர் appavu பாரபட்சமாக நடந்து கொள்கிறார். அதோடு நாங்கள் பேசும்போது நக்கலாக அவர் கமெண்ட் கொடுக்கிறார். இது சபாநாயகரின் விதிமீறல்களை வெளிப்படுத்துகிறது. அதோடு அதிமுக எம்எல்ஏக்கள் பேசும்போது அவர்களை பேச விடாமல் இடைமறித்து பேச்சை முடிக்க அவசரப்படுத்துகிறார். அதோடு நேரலையில் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை காண்பிப்பதே இல்லை. திமுக அரசின் தோல்விகளை மறைப்பதற்காக இதுபோன்ற வேலைகளை எல்லாம் சபாநாயகர் செய்து கொண்டிருக்கிறார். அதோடு சபாநாயகர் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை பேச விடாமல் இருட்டடிப்பு செய்வதால் தான் நாங்கள் பலமுறை சட்டசபையை வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அப்படி நாங்கள் வெளிநடப்பு செய்துவிட்டு செல்லும் போது இவர் எங்களை பார்த்து போங்க போங்க என்று கிண்டலாக பேசுகிறார். இது ஒரு சபாநாயகருக்கு அழகல்ல. அந்த அளவுக்கு ஆளுங்கட்சியின் ஜால்ராவாக அவர் நடந்து கொள்கிறார் என்று எடப்பாடி பழனிசாமி சபாநாயகர் அப்பாவுவை கடுமையாக குற்றம் சாட்டினார். அதையடுத்து மு க ஸ்டாலின் பேசும்போது சபாநாயகர் appavu மிகச் சிறப்பாக பணியாற்றுவது போன்று பேசியதோடு அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையை திசை திருப்ப எடப்பாடி பழனிசாமி இதுபோன்று சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதாக பேசிவிட்டு அமர்ந்தார். இந்த நிலையில் சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் இரண்டு முறை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அந்த இரண்டு தீர்மானங்களுமே தோல்வியடைந்துவிட்டது. அதாவது சபாநாயகர் அப்பாவுக்கு ஆதரவாக நூத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகளும் அவருக்கு எதிராக அறுபத்தி மூன்று வாக்குகளும் பதிவாகின. இதனால் அவரது சபாநாயகர் பதவி தப்பியது. அதோடு தமிழக அரசியல் வரலாற்றில் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நண்பர்களே, ஒரு மாநிலத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்துவது என்பது ஜனநாயக உரிமையாகும். ஆனால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் tasmac ஊழலுக்கு எதிராக பாஜகவினர் போராட்டம் நடத்தியதற்கு அனுமதி மறுத்ததோடு கைது நடவடிக்கை எடுத்திருப்பது மற்றும் tasmac ஊழலை senthil balaji செய்திருப்பதாக சொன்னாலும் அதன் பின்னணியில் முழுக்க முழுக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் இருப்பார். அமலாக்கத்துறை சோதனைக்கு பிறகு இந்த உண்மை வெளியாகும். அப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலை போன்று மு க ஸ்டாலினும் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுவார் என்று annamalai கூறியிருப்பது. தமிழக சட்டசபையில் சபாநாயகர் appavu எதிர்க்கட்சியினரை கிண்டல் கேலி செய்வதாக சொல்லி அவர் மீது எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.